அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். மறுபடியும் எங்கடா ஷாப்பிங் போயிட்டுருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், நான் மறுபடியும் ஷாப்பிங் தான் போயிட்டுருக்கேன். ஆனால் இந்த தடவை பார்த்திங்க அப்படின்னா ட்ரெஸ் ஷாப்பிங் கிடையாது, வீட்டுக்கு தேவையான திங்ஸ் தான் வாங்க போயிட்டுருக்கேன். நம்ம கும்பகோணமில் பிஸ்மி புக்ஸ் அண்ட் ஷாப்பிங்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. ஸோ அங்கே தான் நான் வந்து போயிட்டுருக்கேன். எப்போவுமே சரி, எங்கள் வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வந்துட்டு அந்த கடையில் தான் வாங்குவேன். ரொம்பவே குவாலிட்டியாகவும் இருக்கும், சீப்பாகவும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கூட கொடுப்பாங்க. இங்கே பார்த்திங்க அப்படின்னா இம்போர்ட்டடான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. ஹோம் அப்ளைன்சஸ்லாம் இந்த ரம்ஜான் டைமில் பயங்கரமாக ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஆஃபர் நீங்கள் வேறு எந்த கடையிலையுமே பார்க்க முடியாது. 1+1 குக்கர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. எல்லா விதமான அப்ளைன்சஸ் ஐட்டமுமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக 1+1ல் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே எல்லா விதமான ஐட்டம்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் மல்லிகை ஜாமான் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இம்போர்ட்டடான சிங்கப்பூர் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். அது கூட பார்த்திங்க அப்படின்னா இந்த நோம்பில் நம்மளுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்துட்டு அந்த பேரிச்சம்பழம் வகையெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதுவே 7-8 வகை கிட்டக்க பேரிச்சம்பழம் எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்பவே குவாலிட்டியான ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நான் இங்கே தான் வந்துட்டு என்னோடய ரம்ஜான் ஷாப்பிங்க்காக நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ அகைன் வந்துட்டு ரம்ஜான் முடிய போகுது, மறுபடியும் நம்மளுக்கு வந்து தேவைப்படும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் இப்போ வந்து இங்கே ஷாப்பிங் வந்திருந்தேன். பாருங்கள், பேரிச்சம்பழமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8 வகையான பேரிச்சம்பழம் வெளிநாட்டில் உள்ளது தான் இம்போர்ட்டட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கும்பகோணத்தில் இந்த ஷாப்பில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த குரான்லேருந்து ஹதீஸ் புக் அந்த மாதிரியான எல்லா விதமான ஐட்டம்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான கிளிப்பு, அப்புறம் நம்மளுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து எல்லா விதமான ஐட்டம்ஸுமே இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்காங்க. பிராண்டடுமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே சூப்பராகவே வந்துட்டு இருந்துச்சு உங்கள்கிட்ட. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபரில் இருக்குது. அதாவது 10லேருந்து 25% வரைக்கும் உங்களுக்கு டின்னர் செட்டு, அது கூட சேர்த்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளேட்ஸ், இதை மாதிரி எல்லா விதமான ஐட்டம்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஃபரில் தான் வச்சுருக்காங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா ரம்ஜான்லேருந்து அடுத்து ஒரு 6 நாள் வரைக்குமே இருக்குது. இந்த மந்த்து ஃபுல்லாகவே இருந்திருக்கு. பட் நான் இப்போ தான் போயிருந்தேன். ஸோ அதனால தான் என்னால் வந்துட்டு முன்னாடியே வந்து போட முடியல. ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கலாம். இவங்க வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கூட ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இல்லைனா கால் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த குக்கர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபரில் தான் இருக்குது. இதோட எம்ஆர்பிலேருந்து ரொம்பவே வந்து கம்மியான ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் 1+1 கொடுத்துட்ருக்காங்க. பிரியாணி பாட்லாம் பார்த்தீங்கன்னா 2 பிரியாணி பாட்டு 3000க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாமே லிட்டர் வைஸ் வந்து அவங்க தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் போட்டிருக்காங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ப்ரெஷர் குக்கர் எல்லாமே வந்து ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஹாட் பாக்ஸு. இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹாட் பாக்ஸ் வந்து எம்ஆர்பி ரேட்டுக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா இன்னொன்று ஹாட் பாக்ஸ் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
1700 ரூபாய்க்கு 3 ஐட்டம்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மையாக தான் சொல்கிறேன், 3 ஐட்டம்ஸ் கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கடாய், அது கூட சேர்த்து ஒரு ஃப்ரை பேன் ஒன்று கொடுக்குறாங்க. அது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ப சட்டியும் கொடுக்குறாங்க. இந்த 3 ஐட்டம்ஸுமே வெறும் 1700 ரூபா தான். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிராண்டடான ஒரு ஐட்டம் தான். ஸோ பயங்கரமாக வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆஃபரை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நான் கீழே கொடுத்துருக்க நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸில் எல்லாமே வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ காமிக்கிற குக்கர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு 2 சட்டி வரும். அதாவது உள்ளே இருக்கிற பாட் இருக்கு இல்லையா, நம்ம குக் பண்ணுவோம் இல்லையா, இது வந்து 2 கொடுப்பாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1+1 தான். அது மட்டும் இல்லாமல் பிரியாணி பாட் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ பார்த்துக்கோங்க, இது வந்து 5 லிட்டர். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து வெறும் 2170 மட்டும்தான். நான் சொல்கிற ரேட்டு தான், இதில் வந்து மாற்றமே கிடையவே கிடையாது. இந்த ரேட்டு தான். நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டாலுமே உங்களுக்கு இதே ரேட் தான் சொல்லுவாங்க. ஃபோன் பண்ணி கேட்டால் வேறு ரேட் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது, இதே ரேட்டு தான். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தடவை விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக திருப்பி இந்த ஆஃபர் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த ஷாப்பில் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஐட்டம்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெளியூரில் இருக்கேன், நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது நீங்கள் வந்து கேட்கலாம். இவங்கள்ட்ட ஆன்லைன் ஆர்டரும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஹோம் அப்ளைன்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் நீங்கள் வந்துட்டு 5000க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி வந்து பண்ணிவிடுவாங்க. அதாவது உங்களுக்கு கொரியர் கொடுப்பாங்க. இதே வந்துட்டு க்ராசரி ஐட்டம்ஸாக இருந்துச்சு அப்படின்னா மினிமம் வந்து 2500க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கொரியர் போட்டு விடுவாங்க. நம்ம கும்பகோணத்துக்குள்ள சரௌண்டிங்ஸில் இவங்க வந்துட்டு ஹோம் சர்வீஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணுறாங்க. ஐயம்பேட்டையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாச்சியார் கோயில் வரைக்கும் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஃப்ரீ ஹோம் டெலிவரி தான். மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா 2000லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஹோம் அப்ளைன்சஸ் 5000க்கு மேலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு தேடியே உங்களுக்கு எல்லா பொருட்களும் இலவசமாக டோர் டெலிவரி வந்து பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒரு தடவை விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு வாட்டி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப்பில் வந்துட்டு ஆன்லைன் மூலியமாகவோ இல்லை நீங்கள் வந்து கும்பகோணம் சைடில் தான் இருக்கீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நியர்பையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். எல்லா விதமான ஐட்டம்ஸுமே வந்து இவங்கள்ட்ட வந்து கிடைக்கும். நீங்கள் ரெகுலர் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஈவன் வந்துட்டு இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துச்சு. ப்ளஸ் அஃபோர்டபுள் ரேஞ்சஸ்லேயுமே இருந்துச்சு. ரொம்ப காஸ்ட்லி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நியாயமான ஒரு விலையில் ரொம்ப வருஷமாக அந்த ஷாப் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 34 வருஷமாக அந்த ஷாப் வந்து கும்பகோணம்ல இருக்குது. வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு கம்மியான ரேட்டில் வந்து கிடையவே கிடையாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒன் டைம் இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இந்த ஷாப்புக்கு வந்து தான் நீங்கள் வந்து எல்லா திங்ஸுமே வாங்குவீங்க. ஈவன் இப்போ கூட இவங்க வந்து சென்னை, மதுரை, சேலம் இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு இருக்காங்க. அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு டெலிவரி எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா 2000க்கு மேலே க்ராசரி ஐட்டம்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். ஹோம் அப்ளைன்சஸாக இருந்தால் அப்படின்னா 5000க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அல்ஹம்துலில்லாஹ் நான் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ நீங்கள் எப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.